நமஸ்காரம். Gandhara Tamil நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது, அதை எதிர்கொள்ள காத்திருக்கும் மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய 2025 நமக்கு எப்படி இருக்கும் சார்? எல்லா வருஷமும் வருது போகிறது, இதில் என்ன சார் விசேஷம் இருக்குது அப்படின்னா உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலுமே மனிதன் என்று இருந்தால் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். மனிதன் இல்லை, விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் எல்லாத்துக்குமே எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குது. அதில் மனிதனுக்கு ஏன் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது இல்லையா? அதுவும் நல்ல எதிர்பார்ப்பு இருக்கிறது தப்பே கிடையாது. 2024 விட 2025 நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். மகரத்திற்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் சனி, மூன்றில் ராகு, ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுஷ் சூரியன் சந்திரன், 12ஆம் இடத்தில் சூரியன் சந்திரன். இது சூரியன் சந்திரன் மாறி கொண்டிருக்கக்கூடியது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய, அதாவது கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பயிற்சியாகி மீனத்துக்கு போறார். அப்பா, ஒரு பெரிய ரிலீஃப் சார். கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 வருடங்கள் நமக்கு வந்து ஒரு பெரிய மேஜராக இருந்தது. இருந்தாலுமே இரண்டாவது ரவுண்ட் மகர ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நிறைய பணமும் இருந்திருக்கும், உழைப்பு அதிகமாக இருந்திருக்கும், பணமும் இருந்திருக்கும். இருந்தாலுமே கொஞ்சம் ரிலீஃப் இருக்குது. அதற்கு அடுத்தது நமக்கு வரக்கூடியது ராகு கேது பயிற்சி, அடுத்தது குரு பயிற்சி. இதை எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு தான் நாம் வந்து பலன் சொல்லிட்டு இருக்கோம். இதில் சனி எப்படி மூன்றாம் இடத்திற்கு போகிறாரோ அதற்கு உல்டாவா ராகு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார் சார். அதனால என்ன சார் அப்படின்னா, பாம்பு நம்ம வீட்டில் வந்து உட்காருது அப்படின்னா ரெண்டாம் இடத்துக்கு வராரு அப்படின்னா வாக்குஸ்தானம் அது. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் சார். எந்த ஒரு செயலை செய்வதனாலும் மனசால சிந்திச்சு அதை வாயால் சொல்லணும். டக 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 டகன்னு பேசிடக்கூடாது. சில அரசியல்வாதிகள் பேசுகிற மாதிரி நம்ம உளறிடக்கூடாது. ரொம்ப பக்குவமாக நடந்துக்கணும். அதுவும் எந்த இடத்துல அப்படின்னா, ஒரு டீல் முடிக்கிச்சு, ஒரு கையெழுத்து போடச்சு, அல்லது நமக்கு வந்து நம்ம பாஸ் வந்து கூப்பிட்டு பேசுகிறாரு, உனக்கு ப்ரொமோஷன் தரப்போகிறேன் அல்லது உனக்கு வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் தரப்போகிறேன், இந்த மாதிரி பேசச்சு. அந்த சந்தர்ப்பங்களில் நம்ம வந்து வாயை விட்டுறவே கூடாது. பேசாமல் இருந்தாலும் நல்லது தான், அதிகமாக பேசுதல் என்பது செய்யவே கூடாது. இந்த 6 மாசத்துல அது ஒன்று செஞ்சோம்னா போகிறோம், நம்முடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இது முதல் பக்குவம். ரெண்டாவது, குருவனுடைய வீட்டுக்கு தான் சனி போறார். ஏழு நாட்டு சனிலேருந்து ஒரு பெரிய ரிலீஃபு. அதே மாதிரி நமக்கு 5இல் இருக்கக்கூடிய குரு 6க்கு போறார் சார். 5இல் இருக்கக்கூடிய 6ஆம் இடத்துக்கு குரு போறாரு சார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 12ஆம் வீட்டுக்குடையவர் தான் குரு. அவர் 6க்கு செல்வதனால் நன்மை தான். 6க்கு போனாலுமே அந்த 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நம்முடைய 12ஆம் வீட்டை பார்க்கிறார், நம்முடைய 2ஆம் வீட்டையும் பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக குருவினுடைய பார்வை 2ஆம் வீட்டிற்கும் இருக்கு.
அதனால் நாமும் உணர்ந்து பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அந்த வார்த்தைகளுக்கும் வலிமை அதிகமாக இருக்குது. அதனால தான் சொன்னேன், பேசுறது பேசாமல் இருக்கிறது நல்லது, பேசும் வார்த்தைகள் வலிமையுடையவை. அதனால் நாம் அதை நிதானித்து பேச வேண்டும். குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் நமக்கு வாக்கில் வருவதற்கு நாம தான் உண்டாக்கிக்கணும். நாம தான் எஜமானன். நம்முடைய உடம்புக்கும் வாக்குக்கும் நாம தான் எஜமானன். அதை நாம் உணர்ந்து நடக்க வேண்டும். மூன்றாவது, இந்த சனி அங்கே போகிறதுனால சில சில கடுபடு இருக்கும் சார். நம்முடைய உறவினர்கள் இவ்வளோ நாள் எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது, ஓஹோன்னு இருந்தாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லா உறவினர்களும் அப்படி இல்லை, ஒரு சிலர் நம்ம க்ளோஸாக இருந்திருக்காங்க. மெஜாரிட்டி நம்ம பார்த்து எரிஞ்சவங்க தான் இருக்கும். இவன் வளர்ந்துட்டானே, இவன் உயர போயிட்டானே, இவன் ஃபாரின் போயிட்டானே, இவன் ப்ரொமோஷன் வாங்கிட்டானே, இப்படி எரிந்தவர்கள் தான் அதிகமாக இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். அதை நம்ம சகிச்சுன்னு தான் போன, வேறு வழியே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மை பார்த்து அடுத்தவன் எரிச்சல் அடைகிறான்னா நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். நம்ம வளர்வதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது சார். என்ன அடுத்தது குரு நம்ம வரோம். குருவனுடைய பார்வை நமக்கு லாபஸ்தானத்துக்கு இருக்குது. நம்முடைய ஏழாம் பார்வையாக 12ஆம் வீட்டுக்கு இருக்குது. நம்முடைய 1 2 3 4 5ஆம் வீட்டிற்கு 10ஆம் வீட்டிற்கு குருவனுடைய பார்வை இருக்குது. 10ஆம் வீட்டிற்கு குருவனுடைய பார்வை இருக்குது. குருவனுடைய இருப்பிடத்தை விட குருவனுடைய பார்வை மேன்மையானது. அப்படிங்கிற போது அந்த 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய பார்வை நமக்கு வந்து பிசினஸுக்கு நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இதுவரைக்கும் வந்த லாபத்தை விட 2025 மகர ராசிக்காரர்களாய நமக்கு நிச்சயமாக அதிக லாபம் வரும். உத்தராடம், திருவோணம், அவிட்ட நட்சத்திரம் 3 நட்சத்திரத்தை அதிபதியாக கொண்டவர்கள் எது? மகர ராசிக்காரர்கள். அதனால நமக்கு வரக்கூடிய லாபம் யாருக்கு அதிகமாக வரும்னா, கொஞ்சம் உழைப்பு, கொஞ்சம் புத்தியை யூஸ் பண்றவங்களுக்கு, இது ரெண்டும் கலந்து இருப்பவர்களுக்கு. சில பேர் சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. சோம்பேறித்தனமாக இருப்பவங்களுக்கு லாபம் வரும். எப்படி லாபம் வரும்ங்கிறத நாம் அடுத்த நிகழ்ச்சியில் பேசுவோம். ஆனால் மகர ராசிக்காரர்கள் நமக்கு உழைச்சாதான் சார் லாபம் வரும். உழைப்பவர்களுக்கு தான் லாபம். ஏன்னா சனியினுடைய வீடு, சனி சும்மா இருக்கவே மாட்டான். எப்பயுமே சனி சும்மா இருக்கிறதே இல்லை, உழைப்பை வாங்கி கொண்டே இருப்பான். அதனால் அதற்கு அடுத்துக்கு நமக்கு வந்து குருவனுடைய பார்வை இருக்கிறதால உழைப்பு அதிகமாக இருக்கும். அதனால் வருமானம் நிறைய இருக்கும். அதுவும் மூமெண்ட்டில் இருக்காங்கல்ல டிரைவர்ஸு அல்லது சிறு குறு தொழில் வியாபாரிகள் வந்து தள்ளு வண்டியில் இருக்கவங்க, இப்படியாக இருக்கக்கூடியவர்கள், தினம் தினம் பைசாவை வாங்கி தினம் தினம் பைசாவை கொடுப்பவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த வாழ்க்கை மிக மிக மேன்மையாக. ஏன்னா சுக்கிரனுடைய வீடு அது. அந்த வீட்டுக்கு நாம் வந்து 12 11 10 அப்படின்னா சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரனுடைய வீட்டுக்கு குருவனுடைய பார்வை இருக்குது. அந்த சுக்கிரன் இருக்கிறத பொறுத்து லாபம் அதிகம் வருமா, கொஞ்சம் குறைச்சலாக வருமா, அவ்வளோதான். ஆனால் நிச்சயமாக 24ஐ விட 25 நமக்கு வருமானம் அதிகமாக இருக்கக்கூடியது. மூன்றாவதாக மெயினாக ஒரு அன்எக்ஸ்பெக்டட் இடத்துலேருந்து நம்ம உதாரணத்திற்கு போனஸ் வரும்னு நினச்சிட்டு இருப்போம். போனஸ் ஒரு 40,000 வரும் சார் இந்த வருஷம் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் பண்ணி வச்சுருப்போம். திடீர்னு நம்ம கம்பெனியிலேருந்தோ மற்றவங்களோ கூட ஒரு 10,000 15,000 கொடுப்பதற்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஒரு நிலம் விற்கணும், ஏன்னா இது நாள் வரைக்கும் நம்ம நிறைய போராட்டம் நிறைய இருக்குது. நம்ம ஒரு வீடு மாறணும்னாலோ நிலம் விற்கணும்னாலோ கொஞ்சம் ஸ்ட்ரக்காகி உட்காந்துருக்கோம். நம்ம அந்த நிலம் விற்பதற்கு, ஏன்னா நமக்கு 7ஆம் வீட்டிற்கு செவ்வாய் வர்றார். செவ்வாய் 7ஆம் வீட்டிற்கு வரும்போது அந்த நிலம் விற்கல் வாங்கல் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மூமெண்ட்ஸ், அந்த நிலம் சம்பந்தப்பட்டது, நிலம், வீடு, மனை, வாகனம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள். 4ஆம் வீட்டு குடைவன் செவ்வாய் தான். 7ஆம் வீட்டுக்கு 7ஆம் பார்வையாக நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, 8ஆம் பார்வையாகவும் பார்க்குறோம். மூமெண்ட்டில் இருக்கச்சே செவ்வாய்க்கு முன்னும் பின்னும் இருக்கச்சே நம்முடைய பார்வை செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறதுனால இந்த விதமான மாற்றங்கள் நமக்கு வருவதுண்டு. இது வரைக்கும் ஸ்டக்காக இருந்த நாமும் கையில் பைசா வருவதற்கு அந்த மாதிரி இந்த நிலம் விற்காதது, அல்லது நம்ம ஒரு வாடகை வீட்டில் தான் இருக்கோம் சார் அப்படின்னா வேற வீடு மாறுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது, வேற இடம் மாறுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் செய்யணும். என்ன செய்யணுங்கிறத பார்ப்போம். மூன்றாவதாக நமக்கு ஃபஸ்ட்டு பார்த்தோம் நம்முடைய பிஸ்னஸ் பார்த்தோம், அடுத்தது வீடு, மனை, வாகனம் பார்த்தோம். குழந்தைகளுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து நினைக்க முடியாதது ஒரு சந்தர்ப்பம். அதாவது நம்ம வரன் தேடிட்டே இருப்போம், 2 வருஷமாக குழந்தைக்கு வரனே வரல அப்படின்னா இந்த வருஷம் அது தகைவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. 2025 நாம் நினைத்தபடி குழந்தைக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து வரன் வந்து அந்த குழந்தை நல்லபடியாக கல்யாணம் செய்து கொண்டு போவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. சில சந்தர்ப்பங்களில் நமக்கு ஒரு சில இடத்திலிருந்து நம்ம ப்ரமோஷன் விஷயமா இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் விஷயமா இருக்கலாம், வெளிநாடு செல்வதற்கு வெளியூர் செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. அப்பா அம்மாவை சில பேர் விட்டு பிரிந்திருப்பார்கள். அந்த பிரிந்தவர்கள் கூடுவதற்கு, அதாவது இப்போ ஃபாரினில் இருக்கிறவங்க வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு, அல்லது நாமளே 2 வருஷம் புனேல இருந்திருப்போம், டெல்லியில் இருந்திருப்போம், டிரான்ஸ்ஃபரில் போயிருப்போம், ப்ரொமோஷனில் போயிருப்போம், திரும்பி நம்ம வீடோடு சேர்றதுக்கு, அம்மா அப்பாவோட சேர்றதுக்கு அல்லது மகன் மகளோட சேர்வதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது, ஃபாரினில் இருந்தாலும் லோக்கலில் இருந்தாலும். அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்கு, டூரில் ட்ராவல்ஸில் போகிறதுக்கு, டூரில் போகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. மாணவர்களாக இருந்தால் படிப்பதற்கு செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஆனால் நம்ம முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்தால்தான், அப்ளிகேஷன் போட்டால் தான் விசா வரும். அப்ளிகேஷனே போடாமல் விசா வரணும்னா வராது. அந்த முயற்சியை மகர ராசிக்காரர்களை நாம் எடுத்தோமேயானால் நிச்சயமாக நமக்கு அந்த நாம் என்ன எதிர்பார்க்கிறோமோ அதற்கு உரிய பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வரச்சே பிஸ்னஸ். ஏன்னா பிஸ்னஸ் 10ஆம் இடம் சுக்கிரனுடைய வீடுன்னு சொன்னோம், குருவினுடைய பார்வை இருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் செவ்வாயினுடைய பார்வையும் இருக்குது. 4, 7, 8 4ஆம் பார்வையை செவ்வாயினுடைய பார்வையும் இருக்குது. அதனால் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு பலவிதமான ஏற்றங்கள் இருக்கும். பிளட் சம்பந்தமான சில சில அந்த மாதிரி வாங்கி விற்பவர்கள், அதை வியாபாரம் வைப்பவர்கள், அல்லது பிளட் சம்பந்தமாக மருத்துவ உபகரணங்கள் செய்பவர்கள், அதற்கு வியாபாரம் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல வியாபாரம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஷேர்ஸில் போடுறவங்க, மருத்துவத்துறையிலையும் ஷேர்ஸில் போடுறவங்க, மருத்துவ ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஷேர்ஸு அல்லது சில நிலம் சம்பந்தப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட அந்த ஷேர்ஸில் போடுறவங்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு 2025. கன்ஸ்ட்ரக்ஷன் வரச்சே ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஒரு பூம்னே சொல்லலாம் சார். 2025 நல்ல ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருப்பவர்களுக்கும் தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் ஒரு நல்ல ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் 2025 அமைந்திருக்கிறது. அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. என்ன ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அந்த சந்தர்ப்பத்தை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அனாவசியமாக பேசி நம்ம நாமே கெடுத்துக்கூடாது, அனாவசிய செயல்களில் ஈடுபடக்கூடாது, மற்றவர்களை திரும்பி பார்க்கவே கூடாது. ஷேர்ஸில் போடுறது, அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு நினச்சி நம்ம ஷேர்ஸில் போட்டோம்னா நல்லா இருக்கும். ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். வருமானம் அப்படிங்கிறது நமக்கு பல விதத்திலிருந்து வருமானம் வரணும் சார், நிச்சயமாக. ஏன்னா ஒரு ரிலீஃப் கிடைச்சிடுத்து வருமானம் ஏற்றம் வரணும், எதிர்பாராத இடத்துலேருந்து வருமானம் வரணும். அது நம்ம இது வரைக்கும் ஃபிக்ஸடில் போட்டு வச்சிருந்தாலோ ஷேர்ஸில் போட்டு வச்சிருந்தாலோ அந்த வருவாய் நமக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அல்லது மனைவி அல்லது கணவன் மூலியமாக எதிர்பார்க்கக்கூடிய வருவாய் ஏற்றம் தருவதற்கு அதிகமாவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. நம்முடைய குழந்தை மற்றவர்கள், அதாவது நமக்கு ரிலேட்டிவ்ஸு அல்லது குழந்தை வெளிநாடு இருக்காங்க, அவங்க மூலியமாக இப்போ வெளிநாட்டில் இருக்கிற பசங்க வந்து நமக்கு ஒரு $100 அனுப்புனா மாதம் அப்படின்னா அது ஒரு $200. உதாரணத்துக்கு சொன்னேன், $1000 அனுப்புனாங்கன்னா $1500 அனுப்பு. இந்த மாதிரி வருமானம் அதிகமாவதற்கு 2025 சாத்தியக்கூறுகள் அதிகமாக. பிஸ்னஸ் இது வரைக்கும் நொடிஞ்சு போன பிஸ்னஸ்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம பிஸ்னஸை பண்ணிட்டு இருந்திருக்கோம். ஏதோ ஒரு பிரேக் இவன் அச்சீவ் பண்ணால் போகிறோம் சார் அப்படின்னு லெவலில் பண்ணிட்டு இருந்திருக்கோம். அதுலேருந்து ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கும். 2025 ஒரு நல்ல ரிலீஃபை கொடுக்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. இப்படி பார்க்கச்சே பிஸ்னஸ் பார்த்தோம். பிஸ்னஸ்லேயே முக்கியமாக கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் முக்கியமான ஒன்று நாம் பார்க்கணும். எதுனா திரைத்துறை, சின்ன திரை பெரிய திரை இருப்பு. இப்போ தான் ஒரு பெரிய பிஸ்னஸ், அதில் இருக்கிறவர்கள் உழைப்பு அப்படிங்கிறது எனார்மஸ். மினிமம் 10 மணி நேரம் உழைக்கக்கூடியவர்கள் தான் அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாருமே. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2025 எப்படி சார் இருக்கும்? நிச்சயமாக மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். 4 விஷயம் ஏன் மேன்மை தரணும்னா, மூன்றாம் இடம் சனி வந்து குருவனுடைய வீட்டுக்கு போறார், குரு புதனுடைய வீட்டுக்கு போறார், செவ்வாய் சந்திரனுடைய வீட்டுக்கு வர்றார், சந்திரன் வீட்டுக்கு புதனுடைய வீட்டுக்கு வர்றார். அது தவிர இந்த கேது சூரியனுடைய வீட்டுக்கு போறார். இவையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அவர்களுடைய பார்வை, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது நிச்சயமாக திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு, ஏன்னா நம்முடைய 10ஆம் வீடுங்கிறதே சுக்கிரனுடைய வீடு தான்.
அந்த சுக்கிரனுடைய வீட்டை குருவனுடைய பார்வை இருக்குது. அது மட்டுமல்ல, சனி நமக்கு 9ஆம் வீட்டை பார்க்குறார். இந்த சனி 9ஆம் வீட்டை பார்க்கறதுனால சில லாஸும் இருக்குது, ப்ளஸ்ஸும் இருக்குது. லாஸ் என்னங்கிறத சொல்ல, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது நிழல் இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு செட்பேக்குன்னு சொல்லுவாங்க சார், ஒரு அழுத்தம் வந்து கொஞ்சம் இருந்திருக்கு சார் இது வரைக்கும். அந்த அழுத்தம் மாறி மகர ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும், நல்ல ஏற்றம் கிடைக்கும். யாருக்காவது இந்த தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா, லா அதாவது வக்கீல் அந்த மாதிரி துறையில அந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதற்கான முயற்சிகள் நம்ம அதிகமாக எடுக்கணும். என்னென்ன முயற்சி எடுக்கலாம், எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படியாக நம்முடைய தொழில் வளர்ச்சி இருக்குது, தொழில் எக்ஸ்பேன்ஷன் இருக்குது, வீடு மனை வாகனம் வாங்குறதுக்கு அல்லது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் இடம்பெயர்வதற்கு மகர ராசிக்காரர்களுக்கு பலவிதமான சந்தர்ப்பங்களை ஏற்றம் தரக்கூடியதாக 2025 அமைந்திருக்கிறது. இது ப்ளஸ் பாயிண்ட். ஒரு சில மைனஸ் பாயிண்ட் என்ன இருக்குன்னா, 9ஆம் வீட்டை சனி பார்க்கிறார், 3ஆம் இடத்துல போய் உட்கார்றார், அது குருவினுடைய வீடு. அந்த குரு நமக்கு 12ஆம் வீட்டை பார்க்கிறார். இதனால செலவினங்கள், மருத்துவ செலவினங்கள் அதிகமாக இருக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து மருத்துவ செலவினங்கள் வரும். அப்படின்னா என்ன சார், நம்ம ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் சார் டிராவலில் போகச்சு. ஏன்னா நம்முடைய 2ஆம் இடத்திற்கு ராகு வரார், 9ஆம் இடத்தில் இருந்த கேது 8ஆம் இடத்திற்கு போறார், சனியனுடைய பார்வை 9ஆம் இடத்திற்கு இருக்கு. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது டிராவல் பண்ணச்சே மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். மாடிப்படி ஏறி இறங்கச்சே எச்சரிக்கையாக இருக்கணும். அவசரம் என்பதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ரொம்ப கிடுகிடு கிடுகிடுன்னு ஓடக்கூடாது. அந்த அவசரத்தை நாம் குறைச்சு கொள்ள வேண்டும். அடுத்து மூட்டு வலி இருப்பவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கிற போதே அதற்கான மெடிசன் எடுத்துக்கிறது நல்லது. தலைவலி, தலை ஷோல்டர் பெயின் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை நம்ம ரொம்ப பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடிய நிலைமை நமக்கு வரும் சார். ஒரு புக்கு படிக்கிறோம், ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறோம், அல்லது பிஸ்னஸ்லேயே அக்ரிமெண்ட் சைன் பண்ணச்சு நிறைய கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்னால் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் உட்காந்து பார்க்குறவங்களுக்கு அதனுடைய வலி தெரியும். இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் அதற்கான நம்ம வந்து கொஞ்சம் கேப் எடுத்தோம்னா நல்லது. 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஸ்கிரீனையே பார்த்து ஒர்க் பண்ணுறது நமக்கு அந்த ஐசைட்டில் ப்ராப்ளம் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. யாராவது கொஞ்சம் கண்ணாடி மாற்றணுன்னா கண்ணாடி மாற்றிக்குங்க. அவசரம் சரி, இன்னும் 2 மாதம் போட்டோம், இன்னும் 3 மாதம் போட்டோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு நினச்சி அதை விட்டுறாதீங்க. இப்படிப்பட்ட செலவினங்களை நாம் செய்து கொள்வதும் ஒரு விதத்துக்கு நல்லது தான். ஏதாவது ஒரு செலவு வருது அப்படின்னா அந்த செலவை எதிர்கொள்ளுங்கள். சின்னதாக இருக்கிற போதே அதை முடித்து விடுங்கள் அந்த செலவை. ஏன்னா அது பெருசாகிறதுக்கு நாமளே விட்டுறக்கூடாது. சரி சரி, இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, நல்லது இருக்குது, ஏதாவது இருக்குது, சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளால் பண்ணினா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா அப்படின்னா, மெயினாக நமக்கு சனிங்கிறதுனால ஆஞ்சநேயர் மிக மிக முக்கியம் சார். மெயினாக ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர், ராமாஞ்சநேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோயிலுக்கு சனிக்கிழமைகளில் மார்னிங் 6 to 7 அல்லது ஈவினிங் 7 to 8 போயிட்டு வந்தோம்னா, போய் கோயிலில் ஒரு 4 பிரதட்சணம் மினிமம் வந்து தரிசனம் பண்ணிட்டு வர்றது சனிக்கிழமைகளில் மிக மிக ஏற்றம் தரக்கூடும். அல்லது நமக்கு ஒரு பிரச்சனை அதுலேருந்து விடுவிக்கணும், அல்லது எதிர்பாராத ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும். இப்போ ஃபாரின் போகணும் சார், இழுத்துட்டே போகிறது சார், என்னன்னு தெரியல, தள்ளி போயிட்டே இருக்குது, நானும் வரும் வரும்னு எதிர்பார்க்குறேன், வரல. எனக்கு ஆஃபீஸில் ப்ரமோஷன் வரும்னு நினைக்கிறேன், வரல, 1.5 வருஷம் ஆச்சு வரல. இந்த மாதிரி பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், பொண்ணுக்கு அமையவே இல்லை, பையனுக்கு இதை பண்ணணும், பையனுக்கு ஃபாரின் போகணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு டைரக்டர் நானும் ஒரு 4-5 முறை போயிட்டேன், அவர் வந்து எதுவும் பதில் சொல்லவே மாட்டேங்கிறார் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடியவர்கள்லாம் ஆஞ்சநேயருக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8, 8 பிரதட்சணம் வருவது மிக மிக நல்லது. ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு 11 வாரம் நம்ம செஞ்சு வந்தோம்னா அதனுடைய விளைவே அது கண்டினியூஸாக பண்ணணும். 11 வாரம் ஈவினிங் 7 to 8 சண்டேஸில் போயிட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வருது அப்படிங்கிறது ஆஞ்சநேயர் மெயினாக. அந்த 11 வாரம் முடியிச்சு நம்மளால் என்ன முடியுமோ ஒரு வெத்தலை மாலை வாங்கி சாத்தலாம். அந்த வெத்தலை மாலை வாங்கி சாத்தச்சு வெத்தலையை வந்து நூலில் கோர்த்த வெத்தலையை வாங்கிக்காதீங்க, வெத்தலையை முடிச்சு போடுவாங்க, இந்த கட்டுதல் அப்படின்வாங்க. அந்த மாதிரி பூவை கட்டம் வெத்தலையில் ஊசியை போட்டு அதை வெத்தலையை பிரேக் பண்ணிடாதீங்க. வெத்தலை மாலை வாங்கி சாத்துறது, வெண்ணெய் வாங்கி சாத்துறது, முடிஞ்ச வரைக்கும் அந்த 11 வாரம் முடிச்சே பண்ணோம்னா நிச்சயமாக நமக்கு ரிலீஃப் கிடைக்கும். மூன்றாவதாக நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு சார். சனியனுடைய வீடு, அதனால் இந்த வீரபத்ர சுவாமி அல்லது எல்லை தெய்வங்கள்னு சொல்கிறோம். நம்ம வீட்டிலேருந்து வெளியில் வரச்சே நம்மை காப்பது எல்லை தெய்வங்கள் தான். அந்த எல்லை தெய்வங்களுக்கு நம்மால் முடிஞ்சது எதையாவது பண்ணணும். அட்லீஸ்ட்டு வெளியில் வரச்சே ஒரு கற்பூரம் ஏற்றுதல், விளக்கு ஏற்றுதல், என்ன முடியுறதோ அதை செய்து வருதல் அப்படிங்கிறது நமக்கு மன திருப்திக்கு மட்டுமல்ல, நம்முடைய வழிகாட்டுதல், நம்ம வாழ்க்கைக்கே வழிகாட்டக்கூடியதாக அமைந்திருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளால் செய்யலாம். செஞ்சோம்னா 2025 என்பது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு பேஸு, அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு ஒரு நல்ல பேஸை அமைக்கக்கூடியதாகவும் இருக்கும். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.